அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: எவர் இறை நம்பிக்கை கொண்டு பின்னர் தமது இறை நம்பிக்கையுடன் அநீதியை கலந்துவிடவில்லையோ அவர்களுக்கே உண்மையில் அமைதி உண்டு எனும் 6வது அத்தியாயம் 82வது வசனம் அருளப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களுக்கு அது கடினமாக தெரிந்தது. நான் இது ஈமான் கொண்டுட்டு அநியாயம் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது நாங்கள் தான் எவ்வளவோ அநியாயம் பண்ணியிருப்போமே, நம்ம தெரிஞ்சு பண்ணுறோம், தெரியாமல் பண்ணுறோம், நமக்கு இது நல்லதுன்னு நினச்சி சில பேர் பண்ணியிருப்போம். எங்களில் யார்தாம் தமக்கு தாமே அநீதி இழைக்காதவர் ஆவார் அப்படிங்கிற அது சொல்கிறாங்க. யார் எல்லாரும் அநியாயக்காரங்களாச்சே அப்படிங்கிறான். அப்போ இதற்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி என்பது நீங்கள் நினைக்கிற அர்த்தம் இல்லை. உண்மையில் லுக்மான் தம் புதல்வரிடம், என் அன்பு மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது தான் மாபெரும் அநீதியாகும் என்று சொன்ன 31வது அத்தியாயம் 13வது வசனத்தை எடுத்து அதற்கு பொருளாகும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை வச்சு ஆதாரம் காட்டின ஒரு விஷயத்தை ஃபித்னா பண்ண முடியுதுன்னா அப்போ நீங்கள் என்னெல்லாம் ஃபித்னா பண்ணுவீங்க? ஒரு ஆயத்துக்கு இதுதான் மீனிங்குன்னு அது இறக்கப்பட்ட ஒருத்தரே இன்னொரு ஆயத்தை வச்சு விளக்கம் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மறுத்து பேசுகிறீங்க அப்படின்னா அல்லாஹ்வும் வந்து ஒரு சோதிக்கிறான். புரியுதா? அல்லாஹ்வும் சோதிக்கிறான் பாருங்க. அந்த இடத்துல ஷிர்க்குன்னு சொல்லியிருக்கலாமே, ஜுலுமுங்கிறான். அப்படியா? லூப் ஹோல் விடுறான். அப்படியா? ஏல்லா நான் ஜுலும் பண்ணல, ஷிர்க்கு தான் வச்சேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நீ அனுமதிச்சது தானே, நீ தானே சொன்ன என்னுடைய செல்ல பிள்ளைகளில் ஏதோ ஒரு பிள்ளையை பிடிச்சி வந்துருங்க, அல்லாஹ் வசீலாவை தேடுங்கன்னால இப்போ அந்த வசீலாவை நாங்கள் தேடிட்டோம். இதில் என்ன இது வந்து ஆக்சுவலாக இந்த ஹதீஸ் எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு நானே வந்து லுக்மான் ஆயத்தை எடுத்து தான் வச்சுருக்கேன் நோட்ஸுக்கு. அதாவது ஜுலுமுன்னா இதுதானே, குரானுக்கு குரானே விளக்கமாச்சு அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தா ரசூல்லா சொன்ன எனக்கு இன்னும் சந்தோஷமாக போச்சு. அது பரவாயில்ல, நாம் சொன்னோம்னா அது விளக்கம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றவாங்க. இப்போ ரசூல்லா ஹதீஸே கிடச்சிருக்குது. அதான் சொல்கிறோம்ல, கொஞ்சம் நம்ம குரானை வந்து ஸ்டடி ரெகுலர் அந்த ஃபாலோஅப் இருந்தோம்னா நமக்கே வந்து கிளியர் ஆகிடுதுன்ற குரானுக்கு வந்து எப்படி குரான் வந்து வச்சு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது இந்த இடத்துல இவங்களுடைய பிரச்சனையும் என்ன, இவங்களுடைய பிரச்சனையும் வந்து என்ன அப்படின்னா, அதை வச்சு அல்லாஹ்வுடன் வேறு கடவுள்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக உலக லாபங்களை அடைந்து கொண்டார்கள்.